நேற்று வீடியோவில் ஓலாவில் நம்ம புக் பண்ணி போகிறதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஓலோ நம்ம புக் பண்ண டைமில் உடனே சில நேரங்களில் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் ரொம்ப பக்கத்தில் அவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக கேட்டுருந்துச்சுன்னா நம்ம கால் அவங்க அட்டன் பண்ணுறதே கிடையாது. வந்தாலும் நம்மக்கிட்ட கூட கொஞ்சம் அமௌண்ட்டு வச்சு தான் வாங்குறாங்க. சில பேர் வந்து ரொம்ப நீட்டாக கேட்கவே மாட்டாங்க, நம்மளே சந்தோஷமாக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு டைம்லாம் ஓலா புக் பண்ணி போகும்போது ஆட்டோ ரிப்பேர் ஆயிருச்சு. அவங்க அவ்வளோதான், வேறு ஆட்டோ எதுவுமே நம்ம தான் அந்த டைம்லேருந்து பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். நமக்கு ஏதாவது பிளேஸ் தெரியாத இடமா இருந்தால் அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அனுப்பும் போதே நல்லா ஆட்டோவோ காரோ சர்வீஸில் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி வண்டியாக இருந்தால் நமக்கு பெஸ்ட்டு. புதுசாக ஊருக்கு வர்றவங்கக்கிட்ட ஒரு அமௌண்ட்டை அவங்க கூட்டி தான் வாங்குறாங்க. நம்மளுடைய ஸ்லாங்லேயே அவங்க தெரிஞ்சிருது, இது வெளியூர்காரங்க, என்ன தான் புக் பண்ணாலும் கூட முப்பது ரூபா தாங்க, ஐம்பது ரூபா தாங்க அப்படின்னு பேசி வாங்குற மாதிரி இருக்குது. ஏற்றிட்டு போகும்போதே தெரியாமல் வந்துட்டோம் இவ்வளோ தூரம் அப்படிலாம் அவங்க பேசுகிறதும் நமக்கு கஷ்டமாக இருக்கும்.